Chemmani மனித புதைகுழி இன்றைக்கு திரும்பவும் தொடர்ச்சியாக தோண்டப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் மேலதிகமாக ஒரு சில எண்பு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. மூன்று அதற்கு மேலதிகமானதாக கூட இருக்கலாம். ஆகவே உங்களுக்கு தெரிந்தபடி நூற்றுக்கு மேற்பட்ட தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. இரண்டு சிறிய பிரதேசங்களிலே தோண்டப்படுகிற போதே நூற்றுக்கு மேற்பட்ட எண்பு தொகுதிகள் கிடைக்கிற காரணத்தினாலே இன்னும் அதிகமான தொகையினான எண்புகள் இங்கே கண்டெடுக்கப்படலாம் என்கின்ற சந்தேகம் இருக்கிறது. அது ஒரு விடயம். அடுத்தது, ஆழமாக புதைக்கப்படவில்லை. நில நிலமட்டத்தில் இருந்து ஐம்பது சென்டிமீட்டர் வரையிலே கூட உடல்கள் புதைக்கப்பட்டிருப்பது தெரிகிறது. புதைக்கப்பட்டிருக்கிற முறைகள் வலுவான சந்தேகங்கள் பலவற்றை ஏற்படுத்துகின்றன. கைகள் ஒன்றாக இருக்கிறதும், சில வழிகளிலே கைகள் மடித்து வைக்கப்பட்ட நிலையிலேயும், கால்கள் ஒன்றாக இருக்கிறது போன்றதும், அதே போல் வயது குறைந்தவர்களுடைய எலும்புக்கூடுகளும் கூடுதலாக கண்டறியப்படுகின்றன. ஆகையினாலே சாதாரணமாக ஒரு சுடலையிலே காணப்படக்கூடிய இதை போல் அல்லாமல் ஒரு அசாதாரண சூழ்நிலையிலே புதைக்கப்பட்டிருக்கின்றன. குவியல் குவியலாக புதைக்கப்பட்டிருக்கலாம் என்பது தெளிவாக தெரிகிறது. ஒரு சுடலையாக இருக்கிற காரணத்தினாலே ஒரு சில முறையாக புதைக்கப்பட்ட எலும்புக்கூடுகளும் கண்டறியப்படலாம். ஆனால் அவற்றை இலகுவாக பகுத்தறிந்து இனங்காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அப்படியாக கண்டறியப்பட்டவை மீளவும் சரியான முறையிலே புதைக்கப்பட்டு இப்படியாக அசாதாரணமான விதத்திலே கண்டெடுக்கப்படுகிற எலும்பு தொகுதிகள் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீடத்துக்கு பாரப்படுத்தப்படுகிறதாக நாங்கள் அறிகிறோம். இந்த விடயங்கள் சம்பந்தமாக யாழ்ப்பாண சட்டத்தரணிகள் சங்கத்துடைய வேண்டுகோளுக்கு இணங்க சட்டத்தரணிகள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதன்படியாகத்தான் இன்றைய தினத்துக்கென்று நாங்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த மாதிரியான மனித புதைகுழி சம்பந்தமாக இதற்கு முன்னதாக நடைபெற்ற அகழ்வு கொக்கு தொடுவாயிலே நடந்தபோது நாங்கள் அங்கே சென்றிருந்தோம். அங்கே பல கலந்துரையாடல்களிலே நீதவானவர்களோடு நாங்கள் சேர்ந்து இயங்கியிருந்தோம். அங்கேயும் தோண்டல் பணிகள் நடைபெற்றன. அந்த அனுபவத்தையும் அதற்கு முன்னர் மன்னார், அதற்கு முன்னர் மாத்தளை போன்ற இடங்களிலேயும் தொண்ணூறாம் ஆண்டுகளிலே அஹ், சில இடங்களிலே தொண்ணூறாம் அஹ், ஆண் தொண்ணூற்றி நான்காம் ஆண்டுக்கு பிறகு அஹ், தெற்கிலே சில இடங்களிலே கண்டறியப்பட்ட மனித புதைகுழிகள் சம்பந்தமான அனுபவங்களும் உடையவர்கள் இருந்தாலும் கூட அஹ், இந்த அஹ், இப்படியாக கண்டுபிடிக்கப்படுகிற எலும்புக்கூடுகளுடைய பரிசோதனையை செய்வதற்கான நிபுணத்துவம் இலங்கையிலே இல்லை என்பது எல்லாருக்கும் தெரிந்த விடயம். உலகத்திலேயே அஹ், ஒரு சில பல்கலைக்கழகங்களிலே தான் அஹ், அது இருக்கிறது. ஆகையினால்தான் அஹ், இங்கே செம்மணியிலே தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டிலே அஹ், எடுக்கப்பட்ட அஹ், பதினைந்து எண்பது தொகுதிகளிலே இரண்டு அஹ், சான்றுகளாக அஹ், கிளாஸ்கோ அஹ், பல்கலைக்கழகத்துக்கு அனுப்பப்பட்டது. முதலிலே ஹைதராபாத்துக்கு அனுப்பப்பட்டு அவர்களால் அது செய்ய முடியாது என்று திருப்பி அனுப்பப்பட்டு பிறகு கிளாஸ்கோவுக்கு அனுப்பப்பட்டு இப்போது அது அஹ், லங்காஷயர் பல்கலைக்கழகத்தில் இருப்பதாக நாங்கள் அஹ், அதை தேடி கண்டுபிடித்து அறிந்திருக்கிறோம். ஆகவே அஹ், அடையாளம் காணுதல், இது யாருடைய அஹ், எச்சங்கள் என்பதை அடையாளம் காணுதல் இதில் மிக மு மிக மிக முக்கியமான ஒரு பங்களிப்பை செய்ய போகிறது. அஹ், ஆகையினால் அஹ், இதை அஹ், வெளி அஹ், பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்புவதற்கு முன்னர் அதனை எப்படியாக அதிலே இருந்து சான்றை பெறுவது, எப்படியாக அதனை அஹ், அஹ், த- சரியான நிலையிலே பாதுகாத்து வைப்பது, எப்படியாக அனுப்புவது அஹ், என்ற விடயங்கள் சம்பந்தமான நிபுணத்துவமும் கூட அஹ், சர்வதேச நிபுணர்களிடத்திலே இருந்துதான் அஹ், பெற வேண்டும். ஆகையினால்தான் இந்த விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் அஹ், இலங்கை அரசாங்கத்திடத்திலே அஹ், கோரிக்கை விடுத்திருக்கிறோம். உடனடியாக சர்வதேச மேற்பார்வையாளர்கள் இந்த நிபுணத்துவம் உடையவர்களை அஹ், வரவழைக்க வேண்டும், அவர்களுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். ஆஹ் இந்த ஆஹ், விடயங்களை சரியான முறையிலே ஆராய்ந்தாலே நாட்டிலே நடைபெற்ற பலவிதமான ஆஹ், குற்றச் செயல்களுக்கான, சர்வதேச குற்றச் செயல்களுக்கான ஆஹ், சாட்சியங்கள் ஆஹ், வெளிவருகின்றன. ஆஹ், ஆகையினாலே இது ஆஹ், மிகவும் முக்கியமான ஒரு விடயம். அரசாங்கம் ஆஹ், நல்லிணக்கத்தை நோக்கி நகர்கிறோம் என்று சொல்லுகிற போது எந்த நல்லிணக்கமும் உண்மையின் அடிப்படையிலே தான் செய்யப்படலாம். உண்மையை மூடி மறைத்து எங்கேயும் எந்த நல்லிணக்கமும் ஒருபோதும் ஏற்படாது. ஆகையினாலே நல்லிணக்கம் செய்யப்பட வேண்டும் என்று அஹ், கூறுகிற அரசாங்கம் இந்த உண்மை இந்த உண்மைகள் வெளிவருவதற்கு ஏற்ற சகல நடவடிக்கையையும் அஹ், அவர்கள் அஹ், செய்து கொடுக்க வேண்டும். அதற்கான அனுமதிகளை கொடுக்க வேண்டும். சர்வதேச நிபுணர்களை அஹ், வரவழைத்து அவருடைய கையிலே இதனை ஒப்படைக்க வேண்டும். இதை பரிசோதித்து அஹ், அறிகிற அஹ், பொறுப்பு முழுவதும் அஹ், சுயாதீனமாக செயற்படுகிற சர்வதேச நிபுணர்களிடத்திலே அஹ், இது கொடுக்கப்பட வேண்டும். அதற்கான அஹ், விடயங்களையும் நாங்கள் அஹ், வேறு விதத்திலே செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தற்போது இங்கே நடைபெறுகிற நிகழ்ச்சிகளை நேரடியாக அவதானித்த காரணத்தினாலே வரும் நாட்களிலே நீதிமன்றம் ஊடாக ஏதாவது உத்தரவுகள் பெறப்பட தேவையாக இருந்தால் அந்த கர்மங்களையும் நாங்கள் ஈடுபடுவோம்.
சிந்துபாத்தி அரியாலை மனித புகழ் புதைகுழியின் அகழ்வின் முதலாம் கட்ட பூர்வாங்க அகழ்வு பணியின் இரண்டாம் கட்ட அமர்வின் எட்டாவது அகழ்வு பணிகள் இன்றைய தினம் இடம்பெற்றது. இடம்பெற்ற அகழ்வு பணியில் புதிதாக மூன்று முழுமையான மனித எலும்பு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டு சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே நூற்றி ஒரு மனித புதை எலும்பு தொகுதிகள் மொத்தமாக நேற்று வரை அகலப்பட்டதோடு இன்று அடையாளம் கட்ட காணப்பட்ட மூன்று புதிய மனித எலும்பு தொகுதிகளோடு ஒட்டுமொத்தமாக நூற்றி நான்கு பூர்வாங்க மனித எலும்பு தொகுதிகள் சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளது. அதேவேளை முழுதான ஒரு மனித எலும்பு தொகுதி இன்றைக்கு அகழ்ந்தெடுக்கப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலினுடைய கையளிப்பில் வழங்கப்பட்டுள்ளது. நாளையும் இதே மாதிரி அகழ்வு பணிகள் காலை எட்டு மணிக்கு ஆரம்பித்து இரவு ஏழு முப்பது மணி வரை இடம்பெறும்.
இன்றைய தினம் சான்று பொருட்கள் ஏதாவது அடையாளம்
நேற்றைய தினமும் இன்றைய தினமும் சேகரிக்கப்பட்ட சான்று பொருட்களில் மொத்தமாக எட்டு சான்று பொருட்கள் சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டு நீதிமன்றத்தினுடைய கட்டுக்காவலில் இன்றைய தினம் கையளிக்கப்பட்டுள்ளது.
மொத்தமாக எவ்வளோ சான்று பொருட்கள் இதுவரை? ஐம்பத்தி நாலு.
ஏற்கனவே நாற்பத்தி மூன்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்குது. இன்றையோட சேர்த்து எட்டு, எட்டையும் நாற்பத்தி மூணையும் கூட்டினீங்கன்னா ஐம்பத்தொன்று, நாற்பத்தாறு நினைக்கிறேன், சாரி.
என்னென்ன சான்று பொருட்கள்? சான்று பொருட்கள் என்னென்ன குறிப்பிடுங்க.
அது பகுதி பகுதியாக உங்களுக்கு வந்து வீடியோ படம் எடுக்கிறதுக்கு கய வெளிப்படுத்தப்பட்டது. உங்களுக்கு தெரியும், அந்த பையோட சேர்ந்த சிறுமி, சிறுமியோட சேர்ந்த ஆடை தொகுதிகள், சில பாதணிகள், உடைகள் என்று சொல்லி என்று பகுதியளவு எடுக்கப்பட்டது. அதே நேரத்தில் சடலங்கள் வந்து பொதியிடப்பட்டதான இருந்த சில பொலித்தீன் பைகளும் வந்து பொலித்தீன் பை என்றதிலும் பார்க்க பொலித்தீன் பேப்பர்களும் வந்து சான்று பொருட்களாக வந்து ம அடையாளமிடப்பட்டு இலக்கமிடப்பட்டு நீதிமன்றத்தில் கையளிக்கப்பட்டிருக்கு. கிணறு சம்பந்தமான விடயம் வந்து ஏற்கனவே நான் நினைக்கிறேன் நேற்று பேசப்பட்டிருந்தது. பாதுகாப்பு அமைச்சிட பெரும் அனுமதி என்றது வந்து என்று மட்டும் கொடுக்கப்படாதால ஒரு குறிப்பிட்ட பகுதியான உபகரணத்துக்கு மாத்திரம் சில வேளைகளில் நாளைக்கு இடம்பெறும். அப்படி இல்லைன்னு சொல்லின்னு சொன்னால் புதன்கிழமை மட்டும் ஸ்கேன் பண்ணுற விடயம் வந்து செயற்படுத்தப்படும்.